Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து ஒரு புது கேமரா ஸ்டாண்டு வாங்கியிருக்கிறோம், Cellphone Stand. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை நீங்கள் முத முத பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காக யூடியூப் சேனல் நாலஞ்சு சேனல் வச்சுருக்கிறோம். அதனால் யூடியூப் சேனல் வச்சுருக்கிறதுனால ஒரு ஸ்டாண்டு கண்டிப்பாக தேவை. ஏன்னா எந்த நேரமும் யாரையும் கூப்பிட்டு நம்ம எடுக்க முடியாது. அதுக்கு ஒரு ஸ்டாண்டு இருந்துச்சுன்னா நம்ம செல்ஃபி கேமரா ஆன் பண்ணி நம்மளாக வீடியோ எடுக்கலாம். நான் ஏற்கனவே ஒரு ஸ்டாண்டு வாங்கியிருந்தேன். அதில் ஒரு கால் போச்சு, காணாமல் போச்சு. அதனால் இப்போ வந்து புதுசாக ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட்டில் நமக்கு கிடைக்கும். நான் ஃப்ளிப்கார்ட்டில் தான் வாங்க, வேறு எதுலேயும் வாங்க மாட்டேன். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணுறோம். இது ஃபுல்லாகவே வந்து அலுமினிய பைப்பு தான். ஈஸியாக தான் இருக்கும், லைட் வெயிட்டாக தான் இருக்கும். ரேட்டும் மிக மிக கம்மி, முந்நூற்றி ஐம்பது ரூபா தான் இதனுடைய ரேட்டு. இதுதான் இந்த அலுமினிய பைப்லேயும் நமக்கு அழகாக அருமையாக சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே ஒவ்வொரு பட்டனை வந்து நம்ம எடுத்து விட்டுட்டு லூஸ் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதான். ஒவ்வொரு பட்டனை எடுத்து லூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் லாக் பண்ணிக்கலாம். ஈஸி மெத்தடு தான். ஓகே, நமக்கு எவ்வளோ உயரம் தேவையோ அந்தளவு வச்சுக்கலாம். உயரம் அதிகம் வேணாலும் வச்சுக்கலாம், குறைக்கனாலும் குறைச்சிக்கலாம். அவ்வளோதான். ஒவ்வொரு பட்டனை எடுத்து விட்டுட்டு அப்படியே நம்ம லாக் பண்ணிக்கலாம். நமக்கு உட்காந்து பேசுகிறதுக்கு மேக்ஸிமம் உட்காந்து பேசுகிற மாதிரி தான் இருக்கும், உயரம் இருக்கும். ஒரு வேளை அதை விட கம்மியாக வைக்கணும் வச்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான், ஈஸி தான். இந்த ஒன்று மட்டும் வரமாட்டேங்குது, டைட்டாக இருக்குது என்னன்னு தெரியல. வந்துடும், பார்த்துருவோம். ஓகே, ஈஸி தான். ஒரு தடவை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது தேவை. ஏன்னா எந்த நேரமும் நம்ம யாரையும் வந்து வீடியோ எடுக்க கூப்பிட முடியாது. நமக்குன்னு செல்ஃபி ஸ்டாண்ட் இருந்துச்சுன்னா நம்ம உட்காந்து பேசுகிறதுக்கு வசதியாக இருக்கும். எல்லாமே லூஸ் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து விட்டால் வந்துடும். இதுதான் வந்து மேலே அந்த ஃபோன் வைக்கிற ஸ்டாண்டு. அதில் ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம எடுத்து கரெக்டாக ஃபிட் பண்ணிக்கிறணும். அதில் இருக்கிற ஸ்க்ரூவில் அப்படியே வந்து அப்படி நேராக வச்சு அதை திருப்பி விட்டால் போதும். அவ்வளோதான், ஈஸி தான்.
எனக்கே வந்து மொதல் வந்து பையங்க தான் மொதல் எடுத்து எடுத்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க வீடியோ. அதுக்கு பிறகு சொந்தமாக உட்காந்து பேசி வீடியோ போடுறதுனால கண்டிப்பாக ஸ்டாண்டு தேவை. ஒரு வேளை வேலை செய்கிற இடங்களில் போகிற வர்ற இடங்களில் நம்ம வந்து கையில் எடுத்துடலாம். ஆனால் ஒரு இடத்துல உட்காந்து நம்ம வீடியோ பேசுகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்டாண்டு தேவை தான். அவ்வளோதான். நமக்கு தேவைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு லூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், டைட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அந்த ஒரு கால் மட்டும் சரி பண்ண வேண்டிய இருக்கிறது. ஓகே, இது வந்து எடுத்துகிட்டு ஒரு தடவை எடுத்துகிட்டு பத்திரமா நம்ம மடக்கி வச்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். சூப்பர், அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இதில் நம்ம வந்து செல்லை வந்து மாட்டி நம்ம வீடியோ எடுத்துக்கலாம். ஓகே, அவ்வளோதான். சூப்பர், முடிஞ்சிச்சு. மாட்டி முடிஞ்சாச்சு. ஒரு வீடியோ எடுத்து நான் காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான். இப்படி செல்ஃபோனை வந்து நம்ம மாட்டி வச்சுக்கலாம். ஓகே, பாய். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.